வணக்கம் நேயர்களே, இன்று டிசம்பர் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. Norway Tamil முட்டை செய்திகளுடன் கதிர். இப்போது செய்திகள். கூகுள் தேடல்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நோர்வே மக்கள் இந்த ஆண்டு அதிகம் தேடிய சொல் ஒப்போலை வாக்குப்பதிவு வழிகாட்டி, அதாவது வால்கோமாத் ஆகும். அடுத்ததாக அமெரிக்காவில் சுட்டுக் கொல்லப்பட்ட சார்லி கிர்க், உணவில் செம்மறியாட்டுக்கறி சமையல் குறிப்பு, துபாய் இனிப்பு முன்னிலையில். இரண்டாவது செய்தி, உணவுக்குழாய் புற்றுநோய் எச்சரிக்கை. முப்பது ஆண்டுகளில் நோர்வேயில் உணவுக்குழாய் புற்றுநோய் ஐம்பது விழுக்காடு உயர்ந்துள்ளது. ஆண்கள் பெண்களை விட மூன்று மடங்கு அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளனர். முதன்மை காரணி உடல் பருமன் மற்றும் நெஞ்செரிச்சல் ரெஃப்ளக்ஸ் ஆகும். மூன்றாவது செய்தி, காய்ச்சல் பரவல். நோர்வே முழுவதும் பருவகால காய்ச்சல் வேகமாக பரவுகிறது. தடுப்பூசி போடாத முதியோர் மற்றும் நோய் எளிதில் தொற்றக்கூடிய இடரில் உள்ளவர்கள் விரைந்து அதை போட்டுக்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். நன்றி நேயர்களே. மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் Tamil, நம் உணர்வெங்கிலும் Tamil.